உடனுக்குடன் கோவையில் இருந்து ஆனைக்கட்டி நோக்கி சென்ற அரசு பேருந்தை காட்டு யானை வழிமறித்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். அரசு பேருந்தை காட்டு யானை வழிமறித்திருக்கிறது. இதனால் பயணிகள் அச்சமடைந்திருக்கிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். காட்டு யானைக்கு பயந்து பேருந்தை பின்னோக்கி ஓட்டுநர் இயக்கியிருக்கிறார். அரசு பேருந்தை காட்டு யானை ஒன்று வழிமறித்திருக்கிறது. இதனால் பொதுமக்களும் ஓட்டுநரும் அச்சமடைந்த நிலையில் காட்டு யானைக்கு பயந்து பேருந்தை பின்னோக்கி ஓட்டுநர் இயக்கியிருக்கிறார். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். சுமார் பதினைந்து நிமிடத்திற்கு மேலாக சாலையை வழிமறித்து நின்ற யானையால் பயணிகள் அச்சமடைந்திருந்தனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். ஆனைக்கட்டியை நோக்கி வந்து கொண்டிருந்த அரசு பேருந்தை காட்டு யானை ஒன்று வழிமறித்ததால் பயணிகள் அச்சமடைந்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் கார்த்திக். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். கார்த்திக், இது தொடர்பான முழு விவரம் என பதிவு பண்ணுங்க.
உமா, கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய வனப்பகுதிகளில் ஏராளமான வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. குறிப்பாக யானைகள் அதிக அளவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் வலசை செல்லக்கூடிய சூழலானது இருந்து வருகிறது. இந்த சூழலில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய மலைப்பாதைகளில் அடிக்கடி வனவிலங்குகள், அதாவது யானை உள்ளிட்ட விலங்குகள் வந்து சாலையை மறிப்பதும் போக்குவரத்துக்கு இடையூறு செய்வதுமான அந்த சம்பவங்கள் தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையில் கோவையிலிருந்து ஆனைகட்டி நோக்கி அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்த போது மலைப்பாதையில் திடீரென காட்டு யானை ஒன்று குறுக்கிட்டிருக்கிறது. அப்போது பேருந்து நோக்கி அந்த காட்டு யானை ஓடி வரவே பேருந்து பேருந்தை சிறிது நேரம் ஓட்டுநர் பின்னோக்கி இயக்கியிருக்கிறார். சுமார் பதினைந்து நிமிடத்திற்கு மேலாக சாலையை மறித்து நின்ற ஒற்றை காட்டு யானை சாலையோரம் சென்று வனப்பகுதிக்குள் சென்றது. இதன் காரணமாக அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்தானது பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து ஓட்டுநர் பேருந்தை இயக்கி ஆனைகட்டி பகுதிக்கு சென்றார். யானை பேருந்தை வழிமறைத்ததால் பேருந்தில் இருந்தவர்கள் அச்சத்தில் உறைந்த ஒரு சூழலானது ஏற்பட்டது. மேலும் இந்த யானை பேருந்தை வழிமறைத்ததை அங்கு அங்கிருந்த பயணிகள், பேருந்தில் இருந்த பயணிகள் வந்து தங்களது செல்போனை வீடியோவாக பதிவேற்றி அதனை சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகள் அதிகம் நெட்டிசன்களால் பகிரப்பட்டு வருகிறது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.